ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சாம்பார் ரெசிபி எப்படின்னு பார்ப்போம், ஈஸி மெத்தடில் வைக்கிற மாதிரி. அதுக்கு நம்ம துவரம் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றிட்டு அதில் சீரகம், பத்து பல் பூண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கிறத எடுத்து போட்டுக்கிறேன். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு விசில் போட்டுக்கிறேன். ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய், பச்சை மிளகாய், வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். புளி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டுட்டு நம்ம வெட்டி வச்சிருந்த க பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு புளி கறந்து வச்சுருக்கிறத எடுத்து அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா மசாலா ரெண்டு கரண்டி போட்டுக்கிறோம். நான் சாம்பார் பொடி போட மாட்டோம், வீட்டில் அரைச்ச மசாலா தான் போடுவோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கத்திரிக்காய் வேகிறதுக்காண்டி ஒரு விசில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தாளித்து கொட்டுற வேலை தான் நமக்கு. இதுக்கப்புறம் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க, உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா பெருஞ்சி பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் வெங்காயம் பொன்னிறமாக ஓரளவுக்கு வதக்கிக்கோங்க. எடுத்து வச்சிருந்த பருப்பு தூக்கி இதில் ஊற்றிடுங்க. இப்போ நம்ம பருப்பை தாளிச்சாச்சு. கடைசியாக கொத்தமல்லியை தூவி இறக்கி விட்டுற வேண்டியதான். இதுதான் எங்கள் வீட்டில் பண்ணுற ஈஸி மெத்தட் சாம்பார் ரெசிபி. செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மெத்தடில். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலில் நிறைய நிறைய ரெசிபிஸ் போட்டு நான் வீடியோவில் போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.